இது பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக அரியுதுன்னு. அதாவது பார்த்தீங்கன்னா புல் அறுக்கிற அருவாவில் நம்ம ஒரு சூப்பரான அருவாமனை செஞ்சுருக்கோம். இந்த அருவாமனை எப்படி செய்ய போகிறோன்றதை உங்களுக்கு நான் அழகாக ஒரு ரொம்ப சுலபமாக காட்ட போகிறேன். இதை கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து உடஞ்சி போன அருவா. இது இந்த அருவாவை அழகாக நான் வந்து அருவாமனையாக மாற்றிருக்கேன். பாருங்க, இப்படி இருக்கும். இப்படி மடக்கி வச்சுக்கலாம், ஷெல்ஃபில் வச்சுக்கலாம். சரிங்களா? வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ அது. இப்போ என் கையில் பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உடஞ்சி போன அருவா அது. நீங்கள் இதை பார்த்துருக்கலாம் கடையில். இதோட வந்து பிளாஸ்டிக் பொடி இருக்கும். இந்த இடத்துல அது பொடி இருக்கும், அறுக்கிற மாதிரி புல் அறுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த அருவாவை எப்படி நம்ம அருவாமனையாக ஆக்க போகிறோம், அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்திலே சுலபமாக ஆக்க போகிறோம். முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எப்படி ஆக்குறதுன்னு சொல்லட்டுமா? இப்போ நம்ம ஆல்ரெடி இதில் வந்து ஹோல்ஸ் போட்டிருப்பாங்க. இது மாதிரி இருக்கும், ஹோல்ஸ் இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா உடச்சி எடுத்துக்கோமா? எடுத்துக்கோம். அழகாக உடச்சி எடுத்துக்கிட்டோம். உடச்சா அப்படி தான் இருக்கும். ஏன்னா அந்த மோல்டு இது. இந்த இடத்த அழகாக கட் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு 2 கட்டை பீஸ் வேணும். இந்த மாதிரி இந்த 2 கட்டை பீஸ் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி முனையில் இப்படி வச்சுக்கணும் இந்த கட்டையை. சரிங்களா? இந்த மாதிரி வைக்கிறதுக்காக தான். இப்போ நம்ம ட்ரில்லு போட்டுக்கோம். இந்த இடத்துல வச்சு இது வந்து 2.5 இன்ச்சு ஆணி. இது இந்த ஆணி என்ன பண்ண போகிறோம், இந்த ஹோல்ஸை வச்சு கரெக்டாக அடிக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம அடிச்சுக்கிறோம். கோழி கூண்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாப்பால் போடலாம். இந்த மாதிரி வேணும், எதுவுமே கிடைக்கும். சரிங்களா? இதை என்ன பண்ணுறோம்னாக்கா இந்த மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணி பார்க்குறோம். மார்க் பண்ணிக்கலாமா? இப்படி வச்சு நிப்பாட்டணும். அப்போ இப்படி அப்படியும் ஓடாத அளவுக்கு இந்த இடத்துல ஒரு நம்ம கட் பண்ணிக்கிறோம். வால் போட்டு மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது ஏன் கட் பண்ணி எடுத்தேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ இந்த போல்ட் அதில் வச்சு நம்ம முடிக்கிட்டோம்னாக்கா இதுக்குள்ளே போயிட்டு உக்காந்துடும். சரிங்களா? இப்படி உட்காந்துரும். உட்காந்துட்டாக்கா நம்மளுக்கு இப்படி அப்படியும் ஆடாது. நீங்கள் என்ன வேணால் மீன் பிளார் எடுக்கிறதா எப்படிப்பட்ட ஒரு ஹார்டான விஷயம் பண்ணாலும் அது இதில் உட்காந்துட்டா நவராது. சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் கொஞ்சோண்டு சாணம் பிடிச்சிட போகிறோம். அருவாவில் சாணம் பிடிச்சி அருவாமனைக்கு தயாராக வச்சுருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்களும் அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கங்க. சரிங்க.
இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த நட்டை அதில் வச்சு நம்ம அழகாக முறுக்க போகிறோம் திருப்பி வச்சு. அருவாமனை நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு அறுக்கிறதுக்கு. இதில் இன்னும் ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இதை வந்து முடிச்ச உடனே அப்படி தள்ளி விட்டுடலாம். தள்ளி விட்டு அதான் ஒரு தள்ளி ஒரு கபோர்டுங்க வச்சிடலாம். சரிங்களா? தேவைப்பட்டால் அப்படி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டா இந்த மரத்தில் போயிட்டு இந்த காடியில் உட்காந்துக்கும் ஆடாது. சரிங்களா? இப்போ உட்காந்து அழகாக நீங்கள் டிவி பார்த்துக்கிட்டோ ஏதோ இப்படி அறியலாம். சரிங்களா? செம்ம ஷார்ப்பாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஈஸியான விஷயம் அது. சரிங்களா? ஒரே ஒரு சட்டம், இந்த மாதிரி தேவையில்லாமல் உடஞ்சி போகிற அருவாவை எடுத்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அழகாக சாணம் பிடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.